ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான கருவேப்பிலை முட்டை தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். கருவேப்பிலை சிக்கன் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. இந்த முட்டை தொக்கும் சேம் அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். சிக்கனே இல்லாமல் முட்டை இருந்தாலே போதும். கருவேப்பிலை முட்டை தொக்கை ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இது சாதத்தோட வச்சு சாப்பிட்றக்கும் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இப்போ இந்த டேஸ்டியான கருவேப்பிலை முட்டை தொக்கை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி விதை வந்து சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அஞ்சு முட்டைக்கு தொக்கு ரெடி பண்ணிக்க போறேன். நீங்க உங்க தேவைக்கான அளவுக்கு கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து நல்லா ட்ரையா வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வாசம் வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் போல நல்லா வறுத்துட்டேன். நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்பைசஸை வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம வறுத்த மல்லி, ஜீரக, குருமிளகு எல்லாத்தையும் நான் வெளியே எடுத்துட்டேங்க இந்த தட்டில். அதே பேன்ல ரெண்டு கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காஞ்ச கருவேப்பிலையா இருந்தாலும் நீங்க சேர்த்து ஒரு நிமிஷம் போல வறுத்துட்டு வெளியே எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா மொருகி வரணும். நம்ம கையில உடச்சி பார்க்கும்போது நல்லா ஈஸியாகவே நொறுங்கணும். இப்போ கருவேப்பிலையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துட்டேன். நல்லா நிறம் மாறி கருவேப்பிலை இந்த மாதிரி ஃபுல்லாக மொருகிடணும். இப்போ கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதையும் நம்ம மல்லி ஜீரகம் வறுத்து வச்சிருக்கிற பிளேட்லேயே நான் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை ஸ்பைசஸ் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, நம்ம கருவேப்பிலை ஸ்பைசஸ் பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பவுடரை நீங்கள் நான்வெஜ் எல்லாம் செய்யும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மட்டன் சிக்கன் செய்யும்போது எந்த ரெசிபி செஞ்சாலும் இதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தும் போது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ நான் ஒரு அஞ்சு முட்டையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். முட்டையை நாலா கீரல் போட்டு எடுத்துக்கலாம். முட்டை எல்லாத்தையுமே இந்த மாதிரி நாலா கீரல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை முட்டை தொக்குக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயில செஞ்சு பாருங்க, ரொம்பவே அருமையா இருக்கும். இப்போ ஆயில் சேர்த்துட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க.
வெங்காயத்தை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தோட உப்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கருவேப்பிலை ஸ்பைசஸ் பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம அளவாக தான் ரெடி பண்ணியிருக்கோம், அதனால மொத்த பவுடரையும் நான் சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் எக்ஸஸாக செஞ்சு வைக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடியை அரைச்ச மிக்சி ஜாரை அலசி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி பொடி சேர்த்து நல்லா சுருளை கலந்து விட்டுட்டு இதோடவே மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி பழத்தை அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வரணும். இப்போ பாருங்க, தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தக்காளி அரைச்ச மிக்சி ஜாரை அலசி ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்மளோட கருவேப்பிலை தொக்கு சூப்பராக ரெடி ஆகுது பாருங்க. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி இந்த மாதிரி வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்மளோட கருவேப்பிலை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நீங்கள் முட்டை சிக்கன் எதுவுமே சேர்க்காம பிளெயினாகவே இந்த தொக்கை சப்பாத்தியோடையும் சாதத்தோடையும் தோசை இட்லியோடையும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை தொக்கோட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு முட்டையை சேர்த்து நம்ம தொக்கோட முட்டை நல்லா கலந்து வர மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் உப்பு காரம்லாம் முட்டையில் பிடிச்சி தொக்கு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ முட்டை சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேன். ஸ்டவ்வை அணைச்சிட்டு அரைக்கை அளவுக்கு மல்லித்தலை வந்து சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுறலாம். நல்ல டேஸ்டியான கருவேப்பிலை முட்டை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ரொம்பவே ஈஸியான ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. குழம்பு ரசத்துலெல்லாம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துனோன்னா கண்டிப்பாக அதை வந்து வெளியே எடுத்து வச்சுருவோம். இந்த மாதிரி தொக்கு செஞ்சு அதை நான்வெஜ்ஜோடையோ எக்கோடையோ வச்சு பெரட்டி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்திங்க. கருவேப்பிலையில் நிறைய சத்து இருக்கிறனால கண்டிப்பாக இந்த மாதிரி கருவேப்பிலை தொக்கு முட்டை ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தொக்கு மட்டும் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்மளோட டேஸ்டியான கருவேப்பிலை முட்டை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோடையும் சப்பாத்தியோடையும் இட்லி தோசையோடையும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் இதே மெத்தடில் கருவேப்பிலை முட்டை தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.